வெடி விபத்து நடந்த இடத்தில் ஆம்புலன்ஸை ஆட்டைய போட முயன்ற போதை ஆசாமி சுற்றி வளைத்து பிடித்து போலீசில் ஒப்படைத்த பொதுமக்கள். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே கீழ்த்தாயில்பட்டியில் இன்று பட்டாசு ஆலை வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் மீட்பு பணிக்காக தனியார் மற்றும் அரசு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சட்ட ஏற்படவில்லை என்பதால் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த பரபரப்பை பயன்படுத்திய மடத்துப்பட்டி ராஜீவ் காலனியை சேர்ந்த மாரியப்பன் மகன் மாரிமுத்து, வயது 30 என்ற இளைஞர் கஞ்சா போதையில் அப்பகுதி சுற்றி வந்துள்ளார். இவர் திடீரென அங்கு நிறுத்தப்பட்டிருந்த தனியார் ஆம்புலன்ஸ் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அப்பகுதியை விட்டு கிளம்பியுள்ளார். போதையில் நிலை தடுமாறி ஆம்புலன்ஸ் வாகனத்தை பொதுமக்கள் கூட்டத்தில் செலுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. உடனடியாக அங்கிருந்தவர்கள் சுதாரித்துக் கொண்டு வாகனத்தை நிறுத்தி அதில் இருந்தவரை வெளியே கொண்டு வந்து விசாரணை செய்ததில் அவர் போதையில் இருந்தது தெரிய வந்ததை அடுத்து அவரை பிடித்து அருகில் இருந்த போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதனை அறிந்த ஆம்புலன்ஸ் வாகன ஓட்டுநர் பதறி அடித்து ஓடி வந்து ஆம்புலன்ஸ் வாகனத்தை கைப்பற்றி எடுத்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. போதை ஆசாமியான மாரிமுத்துவை வெம்பக்கோட்டை போலீசார் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீங்கள் எப்போ வரீங்க கேட்டியா?
நான் வண்டியில் வந்தேனே, என்ன மணி என்ன உள்ளே போவார்னு சொல்லி அந்த அண்ணன் கூட வண்டியில் ஏறி போனேன். அண்ணன் உள்ளே போயிட்டாரு.
உள்ள போனா உன்னை வண்டி எடுத்துடா, யாருமே விட்றான்னு சொன்னா, உன்னை வண்டி எடுறான், நான் தொடுறான், யாரை கட்டுறா எடுத்த?
அடிச்சு கொண்டு நினைச்சது.